வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். எப்பொழுதுமே Water melon வெயில் காலங்களில் தான் கிடைக்கும். அப்போல்லாம் இப்போ எல்லா நேரத்துலேயுமே Water melon கிடைக்குது. வெயில் காலங்களில் இது சாப்பிடும்போது உள்ளத்துக்கும் உடலுக்கும் குளிர்ச்சியை தரக்கூடியது. ஒரே மாதிரி எப்பொழுதுமே சாப்பிட்டுட்டு இருக்காமல் இந்த மாதிரி Water melon cut பண்ணின உடனே ரெண்டு பவுலில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். Water melon நல்ல க்ரீன் கலர்லேயும் இருக்குது, மேலே வரி வரியாக போட்ட மாதிரி க்ரீனும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரியும் இருக்குது. எந்த வாட்டர் மிலானாக இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். ஒரு ஒரு Water melon pieces இருக்கிற பவுலை அப்படியே வச்சுக்கலாம். இன்னொரு Water melon pieces இருக்கிற பவுலில் கால் டீஸ்பூன் பொடித்த உப்பு மேலே தூவிக்கணும். அடுத்தது கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் மேலே தூவிக்கணும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழந்தைகளானாலும் சரி பெரியவங்க ஆனாலும் சரி சாப்பிடும் பொழுது சளி பிடிக்காது. பெப்பரை உடலுக்கு சேர்த்துறதும் நல்லது. ஐ கார்டில் Water melon juice எப்படி செய்யலாங்கிறது இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். எண்டு ஸ்க்ரீனில் Water melon ice எப்படி செய்யலாங்கிறதும் இருக்குது, தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். வெயில் காலங்களில் இந்த மாதிரி Water melon எடுத்துக்கும் பொழுது நீர்ச்சத்து நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி மிளகுத்தூளை தூவி சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான சுவை கிடைக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.